Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி சார்பில் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபயணம். உலகளாவிய சைபர் பாதுகாப்பு மாதம் மற்றும் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு வார கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, இந்திய கணினி சங்கம் மாணவர் கிளை மற்றும் கோவை நகர காவல்துறையுடன் இணைந்து கோவை ரேஸ்கோர்ஸில் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபயணம் வெற்றிகரமாக நடைபெற்றது. கோயம்புத்தூரின் துணை காவல் ஆணையர் திருமதி எம். திவ்யா ஐபிஎஸ் அவர்கள் நடைபயணத்தை தொடங்கி வைத்தார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு சி.வி. ராம்குமார் தலைமை தாங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஏ. சவுந்தரராஜன் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வை பரப்புவதற்கும் பொறுப்பான டிஜிட்டல் நடத்தையை ஊக்குவிப்பதற்கும் நிறுவனத்தின் தொடர்ச்சியான முயற்சியை எடுத்துரைத்தார்.
கோயம்புத்தூர் சிட்டியில் வந்துட்டு இந்த மந்த் ஃபுல்லாகவே நம்ம சைபர் த்ரூஅவுட் ஸ்டேட் ஃபுல்லாக பண்ணுறது தான். இந்த மந்த் வந்து கோயம்புத்தூர் சிட்டியில் சைபர் அவேர்னஸ் மந்த்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதில் வந்து மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா, சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணணும். மக்களுக்கு வந்துட்டு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த சைபர் அவேர்னஸ் மந்த்தை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுங்க. இதில் வேறு நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறையா இருக்குது. Cyber streets, cyber walkathon and then awareness campaigns, அந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறது, போஸ்டர்ஸ் கொடுக்கறது, பேப்பர் ஆர்ட்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். எவ்ரிடே பேசிஸில் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குங்க. சைபர் க்ரைம் இன்ஸ்பெக்டர்ஸ் இங்கே ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் then இப்போ வந்து நமக்கு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எவ்ரிடே பேசிஸில் நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து மக்களுக்கு என்ன.